எண்பத்தி நாலு வயது வள்ளல் தனம் பாட்டி. எட்டு இட்லி சாப்பிட்டவங்க தான் கணக்கு சொல்லுவாங்க. நெகிழ வைக்கும் ரெண்டு ரூபாய் இட்லி கடை பாட்டி. புதுக்கோட்டை காந்தி நகரில் இருக்கிறது தனம் பாட்டியின் குடிசை வீடு. ரெண்டு அடி குனிந்து உள்ளே சென்றால் சிறிய குடிசைக்குள்ளே விறகு அடுப்பில் சுட சுட இட்லி தயாராகி கொண்டிருக்கிறது. நாற்காலி, மேசை எதுவும் இல்லை. திண்ணையில் பாட்டியின் அருகே அமர்ந்து பலர் பசியாறிக் கொண்டிருக்கின்றனர். ஒரு இட்லி ரூபாய் பத்துக்கு விற்கும் இன்றைய காலகட்டத்தில் ஒரு இட்லி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டு மக்களுக்கு பசியாறிக் கொண்டிருக்கிறார் தனம் பாட்டி. பத்து ரூபாயிலேயே பலருக்கு வயிறு நிறைந்து போகிறது. மாவு அரைப்பது, சட்னி சாம்பார், சுண்டல் வைப்பது, இட்லி அவிப்பது வரையிலும் எல்லாம் தனம் பாட்டி தான். எண்பத்தி நாலு வயதிலும் சுறுசுறுப்புடன் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டிருந்த பாட்டியிடம் பேச்சு கொடுத்தோம். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கிற சிதம்பர விடுதிங்கிற சின்ன கிராமம். வீட்டுக்காரருக்கு ஊர் பட்டுக்கோட்டை. அவர் புதுக்கோட்டையில் சின்னதாக ஒரு டீக்கடை வச்சுருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் முடித்த கையோடு புதுக்கோட்டைக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டார். டீ கடையை வச்சு பிழைப்பு ஓட்டிக்கிட்டு இருந்தோம். சமாளிக்க முடியல. கொஞ்சம் வருஷம் கழித்து இட்லி கடை ஆரம்பித்தோம். கடை ஆரம்பித்தப்போ இட்லி ஒரு ரூபாய் பத்து காசு. மற்ற கடைகளை விட எப்பவும் நம்ம கடையில் விலை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். நாம் போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் சாப்பாடு தான். எவ்வளோ நல்ல சாப்பாடாக இருந்தாலும் யாரா வயிறாக இருந்தாலும் வயிறு நிறைஞ்சதுக்கப்புறம் சாப்பிட முடியாதே. பணத்தை விட நம்மளை தேடி வரவங்களோட பசியை போக்குறது தான் முக்கியம்னு நினச்சோம். அதனாலேயே என்னவோ எங்களை தேடி நிறைய பிள்ளைங்க வருவாங்க. பலர் உங்களுக்கு எப்படி கட்டுப்படியாகுதுன்னு கேட்பாங்க. குறைஞ்ச லாபம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறதால சமாளிக்க முடிஞ்சது. இப்பவும் முடியுது. டீ இட்லி வியாபாரம் செஞ்சே தான் பிள்ளைகளை மூணு பேரை வளர்த்தோம். மூணு பேரும் கல்யாணம் செ முடித்து நல்லா இருக்காங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் வீட்டுக்காரருக்கு கண் ஆப்ரேஷன் செஞ்சோம். அப்புறம் அவருக்கு கிட்னியில் பிரச்சனை வந்ததால் டீ கடையை நிறுத்திட்டோம். இட்லி கடையை மட்டும் நிறுத்தவே இல்லை. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வேலையை ஆரம்பிச்சிடுவேன். ஸ்கூல் பிள்ளைங்க, ஆஃபீஸில் வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலை பார்க்குறவங்கன்னு தினசரி வாடிக்கையாளர் பலர் வருவாங்க. அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் கிடைக்கும். ஒரு சில நாள் வியாபாரம் பெருசாக இருக்காது. அடுத்த நாள் உளுந்து அரிசி வாங்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவேன். விறகு அடுப்புக்கு சாயந்தர நேரத்தில் காடு கரைக்கு போய் விறகு எடுத்துகிட்டு வந்துடுவேன். மாவுக்கல் இருக்குது. இப்போ பையன் கிரைண்டரும் வாங்கி கொடுத்துருக்கான். பெரும்பாலும் மாவுக்கல்லையே மாவு ஆட்டிக்கிடுவேன். நாலு பேருக்கு தினமும் இட்லி கொடுத்து பழகிட்டேன். அவங்களும் சாப்பிட்டு பழகிட்டாங்க. நான் சாப்பிட்ற பிள்ளைங்கிட்ட கணக்கு கேட்குறதே இல்லை. வேணுங்கிற இட்லியை எடுத்து வச்சிருவாங்க. அப் சாப்பிட்டு சரியாக கணக்கு போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப வருஷமாக ஒரு ரூபாய்க்கு தான் இட்லி கொடுத்துட்டு இருந்தேன். விலைவாசி உயர்ந்துக்கிட்டு இருந்தாலும் நான் மட்டும் விலையேற்றாமல் இருந்தேன். இப்போது ரெண்டு வருஷமாக தான் ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கிறேன். அது கூட தினமும் இங்கே சாப்பிட வரவங்க பிள்ளைங்களுக்கு தான். உன் உழைப்புக்காவது இன்னும் ஒரு ரூபாய்க்கு சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி அவங்களா விலையை ஏற்றி கொடுத்துட்டு போக ஆரம்பிச்சாப்பா.
அது அப்படியே மாறிடுச்சு. சாப்பிட வர்ற பிள்ளைங்க பலர் உன் குடிசையை எடுத்து கட்டித் தர்றேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வேண்டாம் ராசா, இந்த கிழவிக்கு இதுவே போதும்னு சொல்லிடுவேன். முடியாம இந்த இருந்த வீட்டுக்காரரை இட்லி வேலை செஞ்சே பார்த்துக்கிட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரும் என்னை விட்டு தனியாக விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ கூட என் பிள்ளைங்க எங்களோடு வந்து ஓய்வு எடுங்கம்மான்னு சொல்லிக்கிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் இட்லி கடையும் கடைக்கு வர்ற இந்த பிள்ளைகளையும் விட்டு போக மனசில்லை. இந்த கிழவியோட உயிரும் இட்லி கடையிலே போகட்டும், அவங்களை சொல்லி அனுப்பிச்சுடுவேன். வெந்த இட்லிகளை தட்டுக்கு மாற்றுகிறார் தனம் பாட்டி. சிலரது வாழ்க்கை இப்படித்தான் அழகாய் கிடைக்கிறது உழைப்பாலும் அன்பாலும்.